வணக்கம் Kannirasi அன்பர்களே. புதன் அப்படிங்கிறது தான் உங்க ராசியுடைய நாதன், புத்தி அப்படின்றார். ஆனால் அந்த புத்தி எப்போ இருக்குமா, சுறுசுறுப்பாக சுற்றிக்கிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறத அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ஃப்ரெண்ட்ஸோட நாட்டத்தோடு சுற்றி ஒரு சின்ன பிரயாணங்களை ஏற்படுத்தி கொண்டே இருந்தால்தான் உங்களுக்கு ஏதோ செஞ்சு கொண்டு இருக்கிறோம்னு என்ற தான் எங்கே போனாலும் ஒரு டூர் அடிச்சுட்டே இருப்பீங்க. அப்படி டூர் அடிக்கலைன்னா உங்களுக்கு சும்மா இருக்க தெரியாது. அட்லீஸ்ட் வீலா வீலாக்கில் போய் ஏதாவது ஒரு டூரானு பார்த்துட்டு இல்லைன்னா உங்களுக்கு தூக்கம் வராது. இப்படி தான் உங்களுடைய மைண்ட் செட்டு. ஏன்னா உங்களை கொஞ்சம் ஹாப்பி மூடில் வச்சுருந்தா நல்லதுன்னு பார்க்குறீங்க. அந்த ஹாப்பி மூடில் இருக்கிறதுனால தான் நிறைய விஷயங்கள் நீங்கள் தொலைத்தும் விடுகிறீர்கள் என்ற உண்மையும் புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா சனி பார்க்கிறார் அப்படிங்கும்போது யார் ஒருவர் சும்மா விளையாட்டுத்தனமாகவே இருக்கிறாங்களோ அவங்களுக்கு பெரிய காரியங்கள் சக்ஸஸ் வர்றதில்லை அப்படிங்கிறதும், கொஞ்சம் சீரியஸாக எதுவும் பண்ணாங்க விளையாட்டுமே சீரியஸாக பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி பண்ணுறவங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரி இருக்கும் அப்படிங்கிறதும் உண்மை. அப்போ நீங்கள் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கொஞ்சம் டியூன் பண்ணிவிடுங்க. நான் செய்கிறதெல்லாம் விளையாட்டுக்கு இல்லை, கொஞ்சம் சீரியஸாக தான் இருக்கிறேன் அப்படிங்கிறத டியூன் பண்ணக்கூடியது தான் இந்த வாரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய எக்ஸசைஸ். இதுதான் இந்த வாரத்தில் சந்திரன் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறார். இரண்டாம் இடத்துலேருந்து அவர் மூவ் ஆறார். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு பைசாலாம் கொடுக்க அடுத்தடுத்த விஷயங்களெல்லாம் சுகஸ்தானத்துக்குள்ளே போகும்போதும் உங்களுக்கு வண்டி வாகனங்களில் சில மாற்றங்கள் ஏற்படுவதற்காகவும், சில செலவுகளை வைத்தாலும் வரவுகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்காகவும், கொடுத்த கடனெல்லாம் கொஞ்சம் திருப்பி வாங்கி கொடுப்பதற்காகவும், கொஞ்சம் சுகத்தை கொடுப்பதற்காகவும் இந்த வாரத்தில் பிரயாணித்து கொண்டிருக்கிறேன். அதனால் இந்த வாரத்துடைய ஐடியா புரிஞ்சிச்சு. குரு ஆறாம் இடத்தை பார்க்கிறார் அப்படின்றனால, ராகுவே பார்க்கிறார் அப்படின்னா அதிகமாக வாங்கின கடன்கள் குறைய போகிறது அப்படிங்கிற சூட்சமும் புரிந்து கொள்ளலாம். பணம் வெளியில விரயமாகாமல் பார்த்துக்கிறதே நல்லது. இந்த கிரெடிட் கார்டில் ஸ்வைப் பண்ணி இன்னொரு கார்டுக்கு கார்டை க மேட்ச் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க, கடனை வாங்கிட்டு. அந்த மாதிரி இல்லீகல் ஆக்டிவிட்டிலாம் பண்ணாமல் லீகலாக என்ன பண்ணணும், கடனை அடைக்கணும். அந்த கடன் அடைக்கிறதுக்கு என்ன வழி உண்டோ அதை மட்டும் யோசிங்க, அதுதான் சக்ஸஸ் ஸ்டோரி. இல்லைன்னா என்ன ஆகும், குரு பார்க்கிறாருனால இதனால் அந்த கடனை அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்துவார் அப்படிங்கிறது ஒரு சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுவீங்க. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்காரர் எட்டில் இருக்கிறதுனால எதிர்பாராத லாபங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறதும், சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிற இந்த நல்ல வைபவம் உங்களுக்கு கடன் மட்டுமில்லை, தடைப்பட்ட காரியங்களான சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். திருமணத்துக்கு நிச்சயதார்த்தமான குழந்தைகள்லாம் இருப்பாங்க, தடையாயிருக்கும். இந்த சங்கட சதுர்த்தியினுடைய விரதமானது அந்த தடையை நீக்கி அவர்களுடைய திருமணத்தை நடத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது மனதில் புரிந்து கொண்டால் நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.